லேவியரை பரிசுத்தம் பண்ணுங்கள். இரண்டாவதாக லேவியர் தங்கள் தோள் மீது சுமப்பார்கள். மூன்றாவதாக லேவியர் பலியிட்டார்கள். நான்காவதாக லேவியர் பணிவிடை செய்தார்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நீ ஊழியக்காரனோடு இணைந்து முதலாவது உன்னை நீ பரிசுத்தம் படுத்தி கொள்ள வேண்டும். ஜெபம், ஜெபம் என்கிற ஒரு தூபத்தை நாம் என்ன செய்யணும்? செலுத்த வேண்டும். இவர்கள் யாரா பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், இவங்க யாரா கமிட்டி மெம்பர்ஸ். இவங்க என்ன செய்யணும்? ஆராதனைக்கு முன்னாலே வந்துடணும், வந்து இணைஞ்சு ஜெபிக்கணும். ஆராதனை முடிஞ்ச பின்னாலேயும் நின்று கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும். அவ்வாறு நீங்கள் ஜெபித்து பாருங்க, உங்களுடைய சபையுடைய வளர்ச்சியை பாருங்க. மற்றவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை வாலாக்காமல் ஒரு புதிய முயற்சி எடுப்போம். நீங்கள் முன்பதாக வாருங்க, வந்து இணைந்து கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம். பெந்தகோஸ்தே சபையில் போய் பாருங்க, இங்கே பிரசங்கம் பண்ணுறது அங்கே ஒரு கூட்டம் தோத்திரம் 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 இருப்பான். தோத்திரம்னா ரெண்டு அர்த்தம் சொல்லியிருக்கேன். ஒன்று, ஆண்டவரே இதோ சொல்லுங்க, துதிக்கிறோம் மயப்படுத்து. ரெண்டாவது அப்படி போடு, என்னது அப்பா, ஆமாம் ஆமாம் ஆமாம், வாயா வாயா துரத்துறோம். என்னத்த யார் சாத்தான்? சோம்பேறித்தனம். லேட்டாக வர சாத்தான்கோ, முறுமுறுக்கிற சாத்தான்கோ, பின்னால் இருந்து பாச குறை சொல்கிற சாத்தான்கோ, இதெல்லாம் துரத்தணும். எப்போ? நீ தோத்திரம் போட்டால் தான். நீ தோத்திரம் போடாமல் இருந்தனா அந்த ஆத்திரப்பட்டு உள்ளே வரும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஜெபம், இணைந்து ஜெபிக்கணும். அப்புறம் தங்கள் தோள் மேல் சுமந்தார்கள். எங்கே சுமக்கணும்? தோள் மேலையா. நீ சுமந்து பார் மற்றவருடைய பாரத்தை. அப்புறம் பலியிட்டார்கள், பணிவிடை செய்தார்கள். இது வந்துட்டு முதலாவது குழு. இரண்டாவது குழு, தாவீதை போல சபையாராக சபையுடன் இணைந்து, பெரிய ராஜா, கிங் ஆஃப் கிங், ஆனால் என்ன செஞ்சான்? சபையோடு இணைந்து கொண்டான். இணைந்து அவன் என்ன செய்யறான்? டான்ஸ் ஆடுறான். தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பேன். இப்படி ஆடின உடனே யாரு? மீகாள். யாரு? ஆமா, அவன் ஒய்ஃப் லைஃப் நைஃப் காரி துப்புறா. நீலாம் ஒரு ராஜாவா நீ இப்படியா ஆடுறேனியா என்று சொல்லி கர்த்தர் அவருடைய கர்ப்பத்தை அடைத்து போட்டார். சபையே, நீ தேவனுடைய பிள்ளைகளோடு இணைந்து நீ நடனமாடி அவரை ஆராதிக்கணும். அதை விட்டுட்டு மீகால போல இருந்தேன்னா அந்த ஆசீர்வாதம் தான் உனக்கு. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. எனவே அவன் என்ன செய்தான்? நான் பாருங்க, சபையாரோடு இணைந்து பாடகர் குழுக்களை உருவாக்கினான். ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தான். முதலாவது சாதாரணமாக ஆடினார்.
ஆனால் ரெண்டாவது பின்னால் நம்ம சிந்திக்க போகிறோம், அது ஒரு வேறு வஸ்திரத்தை தரித்து கொண்டு ஆடினான். மூன்றாவது, சுரமண்டலத்தில் வாசிக்கிற சத்தத்தோடு தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தார்களாம். எதோடு? வீணை, கைத்தாளம், சுரமண்டலம் என்று வேதத்தை வாசிக்கிறோம். எனவே சுரமண்டலம் வாசிக்கிற சத்தத்தோடு கொண்டு வந்தார்கள். அவன் தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து நடனம் ஆடினான். முதல்ல சாதாரணமாக ஆடினான், இரண்டாவதாக சணல் நூல் தரித்து அவன் நடனம் ஆடினான். சரி, முதலாவது நீ ஒரு லேவியன் என்பதை மறந்து போகாதே. சொல்லுங்க, நான் ஒரு லேவியன், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் மனம் திரும்பினேன், நான் ஒரு விசுவாசி. ஏனென்றால் லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிக்கின்ற the book of Leviticus chapter 8 verse number 12. Leviticus chapter 8 verse number 12 லேவியருக்கு தனி ஸ்தானம், அதிலே அவன் அபிஷேகம் பெற்ற தைலத்திலே கொஞ்சம் எடுத்து ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினானாம். தேவனுடைய பிள்ளைகளே, உனக்குள்ளாக அபிஷேகம் இருக்கிறது என்று 1 யோவானிலே வாசிக்கிறோம். அந்த அபிஷேகம் உனக்கு உணர்த்தும், மற்றவர்கள் உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் இருக்கிறதா? உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் உனக்கு ஒரு தனி ஸ்தானத்தை கொடுத்து உன்னை சுத்திகரிக்கும்படியாக பழைய ஏற்பாட்டிலே லேவி குடும்பத்தை தெரிந்து கொண்டார். புதிய ஏற்பாட்டிலே விசுவாசித்தவர்களை யோவான் 1:12 அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவரை விசுவாசித்தவர்கள் எத்தனை பேர்களோ, அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். இந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாய் என்றால் இந்த அபிஷேகத்தினாலே நீ நடத்தப்படுவாய் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே அவருக்காக அர்ப்பணித்தவர்கள், தங்களை முன்குறித்து தாழ்மையிலே தங்களை தரித்தவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்மை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டார். எங்கே தெரிந்து கொண்டாரா? இன்னும் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் வாசிக்கின்ற பொழுது, before the foundation of the world, இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டாரா. உன்னையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். யாராக தெரிந்து கொண்டிருக்கிறார்? மகனாக தெரிந்து கொண்டீர், என்னை மறுபடி பிறக்க வைத்தீர், உந்தன் மகளாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே, ஆராக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே, உம்மை ஆராதிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நான் ராஜா வீட்டு பிள்ளையா, இல்லாட்டினா எங்கள் குடும்பத்தில் பிறந்து அந்த சாபத்திலேயே வளர்ந்து கொண்டிருக்க சாபத்தின் பிள்ளைகளா? இன்றைக்கு மனம் திரும்புங்கள், இன்றைக்கு அர்ப்பணியுங்கள். உடனே அவர் உன்னை ராஜா வீட்டு மகனாக மகளாக மாற்றி அவர் ஆசீர்வதிக்க. இரண்டாவதாக, நீ ஒரு லேவியன் தோள் மேல் சுமக்க வேண்டும். சொல்லுங்க, நான் ஒரு லேவியன் தோள் மேல் சுமக்க வேண்டும். எதில் சுமக்கணும்? ஆமா. யாரை சுமக்க வேண்டும்? யார் சொந்த மற்றவருடைய பாரத்தை? வெரி குட், கரங்களை தட்டுவோம். நல்ல பதில். ஒன்றும் சாக்லேட் இல்லைன்னா கொடுத்துருப்பேன். மற்றவருடைய பாரத்தை சுமக்கணும்.